கன்னி பெற்றெடுத்த சான்றோர் குல பிள்ளைகளும் பசி அமர்த்த வேணும் என்று வயிறு பசி உங்களுக்கு தாங்க முடியல.
வயிறு பசி சுண்டலி உள்ள வயிற்றுல இருந்து கத்துது.
எவ்வளவு நேரம் தான் பாப்பாங்க.
நானும் பார்த்தேன், அப்பளம் பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சாப்பிடாம வந்துட்டேன்.
ஏ பொன்னம்பல பாண்டியா, ஏ அதிர்வீட்டு பாண்டியா, ஏ வீசை விசைய பாண்டியா,
சரி. ஓய் ஏ பாண்டியா கேக்கா உனக்கு? கேக்கா கேக்காம
இன்னைக்கு கோயில பூசை ஆனிச்சா இல்லையா, வா போய் பார்த்துட்டு வருவோம் என்று சொல்லி ஏ ஏழு நல்ல பிள்ளைகளும் அந்த இடம் தான் கடந்து எங்கே எங்கே ஏகி வாரா, எங்கே எங்கே
சரி. நாம வயிறு வேற பசி பசியா இருக்குப்பா. ஆமா. ஓய்
ஏகி வாரா
அந்த ஏற்ற ஏழு பிள்ளைகளும் போ.
எங்க எங்க எங்க
அப்ப அந்த சப்தக்கண்ணி பெற்றெடுத்த சான்றோர் குல பிள்ளைகளுக்கு
சான்றோர் உள்ள பிள்ளைகளுக்கு
வயிறு பசியை பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஏழு பிள்ளைங்களுக்கும் முடியல.
முடியல முடியல.
ஏப்பா பாண்டியன்மார்களே, வாங்க நம்ம கோயிலுக்கே போய் பார்த்துருவோம்
ஏ ஐயா, ஆமா நேரா பூசாரிட்ட போய் கேட்டுருவோம், பூசாரி வந்திருக்காரா வரலையான்னு சொல்லி.
அப்படின்னு சொல்லி பூசை நடந்துச்சா நடக்கல எதுவுமே தெரியல, கோயில போய் பார்ப்போம்னு சொல்லி வாராங்க.
சரி. ஆமோ ஆமாமா.
அங்க சுண்டல் செஞ்ச பாத்திரம் அப்படி கிடக்கு, பிரசாதம் பாத்திரம் அப்படி கிடக்கு, பூக்கெல்லாம் கீழே கிடக்கு, பூசை நடந்திருக்கு.
சரி. அம்மா கழுத்துல மாலை அப்படி கிடக்கு. ஆமா, வச்ச பத்தி பாதி தூரம் கரைஞ்சிருக்கு.
என்னதியா பத்தி?
வச்ச பத்தி, நம்ம பத்தி கொடுக்கவங்களா சாமிக்கு பத்தி கூட பாதி முக்கா பத்தி கரைஞ்சிருக்கு.
ஆமா, பூசை நடந்திருக்கு, ஆனா சத்தம் கேட்கல.
தீவாரண தட்டுல சூட எரிஞ்சும் எரியாமலும் இருக்கு.
பிரசாத பாத்திரம் கூட அங்க இருக்கு.
ஆமா, திருநாறு அள்ளியும் அல்லாமலும் இருக்கு.
அப்ப அந்த பூசாரி நம்ம கிட்ட ஏதோ
ஏதோ ஒரு சதி பண்ணி இருக்கிறார் அல்லவா?
ஆமா அப்படி என்று சொல்லி பார்த்தார்.
சரி. ஆமா,
அந்த ஏழு சப்தக்கண்ணி பெற்றெடுத்த சான்றோர் பிள்ளைகளும்
சான்றோர் உள்ள பிள்ளைகளும் என்ன, நம்ம அம்மாவே தஞ்சம்னு சொல்லி வந்தோமே.
இதுக்கெல்லாம் வழி யாருகிட்ட போய் சொல்ல, நம்மளை வளர்த்தாலே நம்ம அம்மா பத்திரகாளி, அம்மா கிட்ட போய் சொல்லுவோம் என்று சொல்லி பத்திரகாளி அம்மாளிடத்திலே அந்த சப்தக்கண்ணி பெற்றெடுத்த ஏழு பாண்டியன்மார்களும் சொல்லுகிறார்கள்.
சரி. ஆமாம்மா. ஆமையோ, என்ன சொல்லுகிறார்கள்?
அம்மா அந்த வேதியர்கிட்ட என்னம்மா சொன்ன,
ஏ அப்பா பொண்ணுமல பாண்டியா.
அந்த பிரசாதத்தெல்லாம் எங்களுக்கு தர சொன்ன, ஆனா அவர் பூசையெல்லாம் நடத்திருக்காரு, பிரசாதமும் கொண்டு வந்திருக்காரு, ஆனா எங்களுக்கு தரலம்மா, வயிறு பசி தாங்க முடியல என்று ஏழு பிள்ளைகளும் சொன்ன பொழுது பார்த்தாளையம்மா பத்திரகாளி
ஆமாப்பா. ஏ பொண்ணுமல பாண்டியா, என்னப்பா சொல்லுத? முடியல முடியல. அது சொல்லும் பொழுது
ஏ பத்திரகாளி
பத்திர ஆற வாரையம்மா சொருவத்தோடு
சொருவத்தோடே
ஆம வெள்ளி நல்ல பெரம்பெடுப்பா, வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து
பெருமடுப்பா எம்மா பெருமடுத்து
காளி என்ன ஏது செய்துவாரா, தாய பெரம்பெடுப்பா.
அப்ப பார்த்த அம்மா பத்திரகாளி.
ஏ தாயே பத்திரகாளி.
அம்மாளுக்கு கோபம் வந்துருச்சு.
ஏம்மா, குழந்தைகள் பசியா இருந்துச்சுன்னு சொன்னா தாய்க்கு கோபம் வராம இருக்குமா?
இப்படி பசியோட இருக்க பிள்ளைய நம்மளால பார்க்க முடியலையே.
எந்த குழந்தைகள் பசியா இருந்தாலும் சரி, பெத்த தாயா இருந்தா கோவப்படுவாளா மாட்டாளா?
ஆமா. ஏப்பா பாண்டியா.
என்ன?
கவலைப்படாதப்பா.
என்னப்பா?
அம்மா இருக்கேன் உனக்குன்னு சொல்லி.
அம்மா இருக்கும்போது நீ பயப்படலாமா பொன்னம்பல பாண்டியா?
பத்திரகாளி அம்மா.
சரி.
கையில என்ன வச்சிருக்கா?
கையில என்ன வச்சிருக்கிறா?
வெள்ளி பெரம்பு.
ஓ, வெள்ளி பெரம்பு வச்சிருக்கிறா.
ஆமா.
சரி.
அந்த வெள்ளி பெரம்பு எடுத்து தலையில அப்படி ஒரு போடு கீச்சா பாரு.
சரி.
அது அப்படி ஒரு சுனையாகவே மாறியது.
ஓ, சுனையாகவே மாறுகிறது.
அம்மாளுடைய அருளால சுனையாக மாறியது.
சரி.
ஏ அப்பா பொன்னம்பல பாண்டியா.
அம்மா.
இப்ப உங்களுக்கு எப்பவெல்லாம் வயிறு பசிக்கும், இந்த சுனையில வந்து, எவ்வளவு வேணுமோ நீங்க பால் அள்ளி அருந்திக்கிடலாம்.
சரி. சரி. ஆமா, பால் அள்ளி அருந்திக்கிடலாம், பிரச்சனை இல்ல.
ஆமா.
பாலை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
கையால அருந்திக்கணும்.
காலு உள்ள படக்கூடாது.
உன் காலோ உன் உடம்போ உள்ள போனுச்சுன்னு சொன்னா இந்த பாராச கங்கையோட மதிப்பே போயிரும்.
தண்ணி அப்படி வத்தி போயிரும். போயிரும்பா.
நீ வெளியே நின்னுக்கோ.
எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்க.
இப்படி நின்னுக்கோ. இப்படி குடிச்சுக்கோ.
குடிச்சுக்க.
உடனே பொத்துன்னு உள்ள கழிச்சுன்னு வச்சுக்கோ.
அப்படி விழுந்துருவேன்.
பாராச கங்கையே வந்தா சரி.
அப்படி வத்தி போயிரும். அப்படின்னு சொல்லி என் தாயாக ஒண்ணு பத்திரகாளி அம்மா சொன்ன பொழுது, அம்மாளுடைய வார்த்தை கேட்டு அந்த ஏழு ஆண் குழந்தைகளும்,
பத்திரகாளி அம்மா சொல்லும் பொழுது, ஏழு பாண்டிமார்களும்
தினந்தோறும் பாராச கங்கைக்கு வருவாங்க.
சரி.
எப்பமெல்லாம் வயிறு பசிக்கோ, அந்த பாராச கங்கையில உள்ள பால் அள்ளி அருந்துவாங்க.
எப்பமெல்லாம் வயிறு பசிக்கோ, உக்கா போமா, இன்னைக்கு வயிறு பசிக்கா உனக்கு? உனக்கு பசிக்கலையா? ஏன்?
விரதம் இன்னைக்கு முத்தாரம்மனுக்கு விரதம்.
அப்பளம் பொரியல் லேட் ஆயிட்டு முடியா? சரி.
அம்மாவுக்கு பூசை முடிஞ்ச பிறகுதான், நம்ம வயித்துக்குள்ள இடம்.
சரி. அவ அப்படி சொல்லலையே. நீங்க சாப்பிடுங்க மக்கான்னு தான் சொல்லியிருக்கா எங்க அம்மா.
சொல்லியிருக்காங்க.
ஆமா. நைட்டு சாம்போல 2 மணிக்கு எழுந்துச்சு, ஏம்மா வயிறு பசிக்குமே. நின்னுடா உனக்கு சோறாக்கி தரேன்னு சொல்லி வருவா.
சொல்லி வருவா.
அது வீட்டுல இருக்க அம்மா. ஆனா இந்த அம்மா அப்படி கிடையாது. எப்பவுமே வயிறு பசியோட இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
இருக்கக்கூடாது.
சரி. ஆமா, ஆனா நான்லாம் விரதம் இருப்பேன் தாயி.
எப்படி?
நான் இருக்காளே எங்க அம்மா முத்தாரம்மா.
சரி.
இந்த முத்தாரம்மா கோயிலுக்கு வரணும்னு சொல்லி நான்லாம் எட்டோட 8 நாள் விரதம்.
8 நாள்.
வாயில பச்சை தண்ணி படல.
நான் 41 நாள் இருந்தேன்.
நான் இருக்காரு கொடுக்காரு.
ஆமா.
அவர் நான் பொய் சொல்லுவேன்னு சொல்லுவாரு. ஆனா என் வாயில பச்சை தண்ணி கூட படல.
என்ன தண்ணி படல?
கேளுத்தா கதைய.
சொல்லு.
காலையில வெறும் ஆறு இட்லி.
ஆறு இட்லி.
சாம்பார் தொட மாட்டேன். வெறும் ஆறு இட்லி.
சரி.
1/2 லிட்டர் பால்.
1/2 லிட்டரு.
குடிச்சிட்டு உட்கார்ந்து கொடுப்பேன்.
அவ்வளவுதான்.
அடுத்து மதியத்துக்கு என்னன்னு கேட்டா, வெறும் 3 லிட்டர் பால்.
என்ன? சரி.
நாலு செவ்வாழை பழம்.
பழம்.
பழம் சாப்பிட்டு அமைதியா இருந்துக்கிடுவேன்.
அவ்வளவுதான்.
ஏன்னா ஆத்தாளுக்கு ஆமா, ஆத்தாளுக்கு விரதம் இருக்கு பாத்தியா? நைட்டுக்கு அப்படி கிடையாது.
என்ன?
11 செவ்வாழை பழம்.
சரி.
நாலு பச்சை வாழைப்பழம். 3/4 லிட்டர் பால் மட்டும் தான் குடிப்பேன்.
3/4 லிட்டரு.
ஆனா அடுத்து விடிய விடிய நைட்டு பூரா சாப்பிடவே மாட்டேன்.
விடிய விடிய விரதம்.
ஏன்னா ஆத்தாளுக்கு விரதம் இருக்கேன் பாத்தியா? பகல் முழுதும் பட்டினி தான்.
அப்பவும் பாத்துக்க.
மறுநாள் எந்திரிச்சு அதே போல அப்படியே இப்படி 8 நாளுக்கு இருந்திருக்கேன்.
விரதத்தை கேட்டு. அம்மா இருந்தா சரி.
இங்க பாரு, வயிறெல்லாம் மெலிஞ்சு போச்சு.
அதான் இன்னைக்கு அம்மா ஊர்ல உனக்கு பசியே இல்லாம, பட்டினியே இல்லாம, நல்ல முறையில சாப்பாடு தருவோம்.
சரி. நம்பிதான் வந்திருக்கேன்.
உடனே உன் மேல இறங்குவான்.
அப்படியே இறங்கிட்டா. பிள்ளையார் இறங்கிட்டார் அப்படியே. சரி.
அப்போ பார்த்த உடனே பத்திரகாளி அம்மனுடைய வார்த்தை கேட்டு 7 ஆண் குழந்தைகளும்
ஆமா. ஏழு ஆண் குழந்தைகளும்
அந்த பாராச கங்கையிலே பசியமர்த்தி கொண்டு இருக்க,
தினந்தோறும் பசியமர்த்தி கொண்டு இருக்கும் போது சரி,
இப்படியாக இருக்க, அந்த வேதியர், வேதியருடைய மனைவி, அவருடைய மகள், ஒரு சின்ன பிள்ளை,
ஆமையா, மகள், ஓ ஒண்டி ஒருத்தியா ஒரே ஒரு மகள் வச்சிருக்கா.
பொட்ட பிள்ளை, 3 பேரும் எங்க வராங்க?
சரி, எங்க வருகிறார்கள்?
காசிக்கு போகணும் என்று சொல்லி அப்படியே காட்டு வழி பாதையாக வராங்க.
சரி, வரக்கூடிய வேளையில
பாதி தூரம் வந்த உடனே அந்த வேதியருடைய மனைவிக்கு தண்ணி தாகமா இருக்குது.
வா எங்க
எங்க தண்ணி தாகமா இருக்கு, அப்படியே இருந்து நடந்து வாங்க.
வெயில் வேற ரொம்ப மோசமா இடத்துல.
ஒரே ஒத்தையடி பாதையா வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அங்க தெரியும்.
சரி
ஒரே ஒத்தையடி பாதையா வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அங்க தெரியுது ஒரு பாராச கங்கை.
சரி, அதேங்கப்பா பாராச கங்கையை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா?
தண்ணி இல்லாத இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய கங்கையை பார்த்த உடனே எப்படி இருக்கு?
சரி, அவருக்கு எப்படி இருக்கு தெரியுமா? கண் இல்லாத மனுஷனுக்கு கண்ணு கிடைத்தது போல இருக்கு.
சரி, அவ்வளவு வாசனை.
ஆமா, வருஷம் பூரா ஊமையா இருந்தவனுக்கு பேச கொடுத்த வரம் போல இருக்குது அந்த கங்கையை பார்க்கும் போது.
ஆமா, அப்படின்னு இருக்கு. இப்ப கூட்டம் இல்லாத இந்த கோயில்ல கூட்டம் வந்தா எப்படி இருக்கும்?
சரி, அடேங்கப்பா ஜெகஜோதியா இருக்காது.
நான் சந்தோஷப்படுவேன்னா அது போல அவர் சந்தோஷப்படுகிறாரு.
ஆமோ,
அப்போ பாராச கங்கையை பார்த்த உடனே அந்த நல்ல வேளையிலே பாராச கங்கையிலே வசியமர்த்த வேணும் என்று, ஐயா வசியமர்த்த வேணும் என்று அவர் பண்புடனே ஏது செய்வார்.
பார்த்த பொழுது ஏ பசி அமர்த்த வேணும் என்று, ஏ பசி அமர்த்த வேணும் என்று பண்புடனே எது செய்வார்?
அப்ப வேதியர், வேதியருடைய மனைவி, அந்த பிள்ளைகள்,
ஆமா, வேதியர் வேதியர் சம்சாரம், அந்த குழந்தையையும் பத்தி கொண்டு
அம்மா அவங்க பிள்ளை பாராச கங்கையை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு தண்ணி இல்லாத காட்டுக்குள்ள தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சும்மா இருந்தாங்களா?
சரி, ஆமோ அமையா, என்ன செய்கிறார்கள்?
சரி, தண்ணி தாகமா இருக்க ஒரு கையை நம்ம இப்படி கோரி குடிச்சா தீர்ந்துருமே அவங்க நினைக்கல.
சரி, அவங்களுக்கு அது தெரியாதுலாமா? அந்த பாராச கங்கையோட மகிமை தாயாகப்பட்ட பத்திரகாளிக்கு சப்தகன்னி பெற்றெடுத்த சான்றோர் ஒரு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா, 7 பிள்ளைகளுக்குமா தெரியுமா தவிர
கையை மட்டும் வச்சு கோரி குடிச்சாலே வயிறு நிறைஞ்சுன்னு சொல்லி இவர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த வேதியருக்கு தெரியுமா?
தெரியாது இல்லையா?
தெரியாதல்லவா?
அந்த பிள்ளை டமக்குன்னு உள்ள குதிச்சுட்டா.
அவன் தண்ணியை வாங்கி சொல்லி
3 பேரும் உள்ள குதிச்ச உடனே பாராச கங்கையே அப்படியே சேர சகதியுமா வத்தி போச்சு.
சரி, ஐயையோ,
மறுநாளைய தினத்து அவங்க தண்ணி எல்லாம் குடிச்சவங்க பத்திய உள்ள இறங்கின உடனே தண்ணி தாக பொறுக்க முடியாம ஒரு மரத்தடியில இருக்கும் பொழுது சப்த கண்ணி பெற்றெடுத்த சான்றோர்கள பிள்ளைகள்
சரி சரி, இருக்கக்கூடிய வேளையில சான்றோர்கள பிள்ளைகள்
7 பிள்ளைகளையும் பசியமர்த்தனு சொல்லி பாராச கங்கையை பார்க்கும் பொழுது
பாராச கங்கை எப்படி அம்மா இருக்கிறது?
பாராச கங்கையை அங்கே வத்தி போயிருக்கிறத பார்த்து இதுக்கு மேல நம்ம என்னதான் செய்யறது?
ஆமோ ஆமையா, எனக்கு வேற வயிறு வேற கடமுடா கடமுடாங்க உள்ள சுண்டலி ஓடுது.
கடப்படா கடப்படா சரி,
என் அம்மா பாராசகங்க அம்பா போச்சத்தாயி.
இதுக்கு துணையா இருக்கணும்னா யாருகிட்ட போய் சொல்ல?
யாரு யாரு எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மா அம்மா.
நம்ம அம்மா. அவ தானே வளர்க்கிறா.
அம்மா நான் சும்மா இல்லம்மா, அவ இல்ல நான் ஒண்ணும் இல்லம்மா.
அதேதான். எந்த அம்மாவோ?
எல்லா அம்மாவும் சத்தம் சொல்லுது.
ஆமா, ஏன்னா பத்திரகாளி அம்மா தான் வளர்க்கிறா.
பெண்களை பூரா சேர்த்து தான் தாய் சொல்லுது. பள்ளிக்கூடம் போயிட்டு ஒரு பிள்ளை வந்த உடனே ஒரு அம்மா இருந்துச்சுன்னா அந்த அம்மிட்ட என்னெல்லாம் கேட்பான்?
சரி, என்ன கேட்போம்?
ஏமா சோறு வச்சுட்டா, ஏமா டீ போட்டுட்டா, ஏமா என் துணியை சோப்படு, ஏமா என் பேக் எங்க பார்த்த, ஏமா நாளைக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு, ஏமா நான் ஆட போயிட்டாரு, ஏமா அங்க போயிட்டாரு, எங்க போயிட்டாரு, எல்லாத்தையும் அம்மிட்ட சொல்லுவான்.
ஏமா நாளைக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. அம்மா தான் சொல்லுவான்.
ஆனா அந்த அம்மா இல்லாம அந்த ஐயா வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த ஐயா தந்து என்ன கேட்பான்?
என்ன கேட்பான்?
ஏப்பா அம்மாவை எங்கப்பா?
அப்படிம்பா.
ஆமா பாத்துக்கோ,
அம்மா பாசத்துக்கு ஈடே ஆகாது.
கிடையவே கிடையாது. கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த பாசத்துக்கு ஈடாகாது.
தெரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
சரிதான்.
ஏன்னா தாரை வந்த பிறகு தாயை மறந்துடக்கூடாது இல்லையா?
ஓ அப்படி இருக்குதா ஒண்ணு?
ஆமா.
இப்படி இருக்க முடியுமா தாய்?
அது வந்த உடனே மறக்க மாட்டான்.
ஆமா, 2-3 நாள் கழிச்சு தான் போகும்.
ஒரு 2-3 நாள் கழிச்சு தான்
போக போக தான் பிடிக்கும். எடுத்தோடனே பிடிச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். சரி,
அப்ப 7 பிள்ளைகளையும் அம்மாவை அழைத்து, அம்மா பத்திரகாளி
அம்மாவை அழைத்து, தாயே பொண்ணு பத்திரகாளி,
பசியமர்த்தனு சொல்லி பாராசகங்கை உண்டு பண்ணி தந்த,
எங்களுக்காக உண்டாக்குற பாராசக்கங்க இப்படி பாலடைஞ்சு போச்சுதம்மா.
இப்படி வத்து போய் இருக்கிறதம்மா, இதுக்கு கலக்கம் செய்தது யாரா இருக்கும் என்று சொன்ன உடனே பார்த்தா பத்திரகாளி ஆற வார எம்மா சொருகத்தோடு
ஆமாம்மா. சரி, தாயே பத்திரகாளி,
ஏ சொருவத்தோடே
தாய் அலறி கொண்டு எம்மா வாராளே,
வாராளே,
எம்மா கோர பல்லம் அவளுக்கு செஞ்சடையா, ஏ வாய செஞ்சடையா,
ஏ சஞ்சடையா, ஏ சஞ்சடையா,
ஏ கோலக்காரி பத்திரகாளி
ஏ கோரவாயா
தாய செஞ்சடையா.
ஏ கோபக்காரியம் பத்திரகாளி.
பத்திரகாளி அம்மாளுக்கு மீண்டும் கோபம் வந்தது.
கோபம் வருகிறது அல்லவா?
யாருப்பா என் பாராசகங்கி இப்படி பாலடைய செய்தது அப்படின்னு சொல்லி அவங்க வரக்கூடிய நேரம் வேதியர் வேதியருடைய மனைவி ஒரு மகள் மரத்தடியே இருக்கிறாங்களா?
வாழவே செய்தது. சரி, ஆமாவோ ஐயா. ஆமா, 3 பேரும் மரத்தடியில் எப்படி உட்கார்ந்துருக்காங்க?
ஏ அப்பா, நீதான் இந்த பாராச கங்கை இப்படி பாலடைய செய்ததா? என் பிள்ளைக்கு பசி அமர்த்ததற்காக வச்ச இந்த பாராச கங்கைய இப்படி வத்த செய்ததால உனக்கு ஒரு சாபம்.
சரி, ஆமாவோ ஐயா, இப்படி பாலாக்கினதுனால என்ன சாபம் கொடுக்கிறாய்?
அதாவது அந்த வேதியரை பிடுங்கி தலைகீழா நாட்டி என்ன மரம்?
சரி, என்ன மரம்? என்ன மரம்?
தென்னை மரமாக போக சடவுரா.
ஏ அப்பா வேதியரே, வேதியரை பிடிங்கி தலையில நாட்டி என்ன மரமா போக சொன்னது?
என்ன வேலையை பரவரா
ஓ வேதியர் பண மரம். வேதியர் பாத்தியோ?
ஆண் பனை வேதியர்,
சரி, ஆமா, ஆண் பனையாக உன் புடுங்கி நாட்டி.
வேதியருடைய மனைவியை தலைகீழா நாட்டி பெண் பனைன்னு சொன்னா நொங்கு காய்க்கக்கூடிய பனை.
சரி, ஓ நொங்கு காய்க்கக்கூடிய பணம் அதுதான் பெண் பனை.
பெண் பனைய வேதியருடைய மனைவியா காய்ச்சிக்கிட்டான்.
ஆமோ அமையா,
அடுத்து
தெரியாம தான்
இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சியா. நான் பனைமரம்னாலே பனைமரம் தான் உங்களுக்கு, எல்லா இதுலயும் இளநீ காய்க்கும்னு நினைச்சேன்.
இருங்க.
இன்னைக்கு தான் தெரியுது பெண் பனையில நொங்கு காய்க்கும், இளநீ காய்க்கும்.
அடுத்து நொங்கு காய்க்கும். ஆமா, ஆண் பனை அளவரப்பனை, பெண் பனை நொங்கு காய்க்கும் பனை.
அம்மோ, நொங்கு காய்க்கும் பனை அல்லவா?
அந்த பிள்ளை இருந்தா பாத்தீங்களா?
பக்கத்துல ஒரு பேபி இருந்துச்சே.
அந்த பிள்ளையும் பிடிச்சு தலைகீழாக நாட்டி தென்னம்பிள்ளை பிள்ளையாக போக்களவாய்.
சரி, பிடிச்ச.